செக்கச்சவேல் என்று ரத்தம் போல புதுமண் மேலே வந்து கொண்டிருந்தது. ஜேசிபி ஒற்றை கையால் மண்ணை அள்ளி அள்ளி புரட்டி கொண்டிருந்ததை தேவானை வாசற்படியில் உட்கார்ந்து பார்த்து கொண்டிருந்தாள். வழக்கமாக புதுமண்ணை பார்க்கையில் உண்டாகும் பரவசம் இல்லாமல் மனம் கனத்து கிடந்தது. மூத்தவன் வயிற்றில் இருக்கும்போது அவளுக்கு உழுத காட்டின் செம்மண்ணை எடுத்து வாயில் போட்டுக்கொள்ள கொதியாயிருக்கும். மண்ணை தின்பதை பார்த்தால் செல்வமச்சான் அடிக்க வரும். பழைய நினைவுகளின் பெருமூச்சு எழுந்தது. மூத்தவன் மகள் சமஞ்சு இப்போது 2 வருஷம் ஆயிற்று. காலமும் ஓடி போயிற்று. மேகாற்றில் புதுமண்ணின் வாசம் எழுந்து நினைவை கிளறியது. தேவானை கல்யாணமாகி வந்தபோது 50 ஏக்கரும் கல் தூண் நட்டு கம்பி வேலி கட்டி முழுதாக செல்வத்தின் ஐயனின் கட்டுப்பாட்டில் இருந்தது. அப்போது ஊரை ஒட்டி இருந்த இந்த துண்டு நிலத்தில் ஓலைச்சாலை போட்டுத்தான் செல்வமச்சானையும் தேவானையையும் தனிக்குடி வைத்தார்கள். ஓலைச்சாலையின் முன்பிருந்த வேப்ப மரத்தை சுற்றி வெண்டைங்காய் போட்டிருந்தது. புதுப்பெண்ணாய் ஆள்காரர்களோடு சேர்ந்து வெண்டைங்காய் பறிக்கையில் செல்வமச்சான் தேவானைக்கு பிஞ்சாக பறித்து கொடுத்து அதை கருக் மொறுக்கென்று அவள் தின்பதை ஆசையாக பார்த்து கொண்டிருப்பான். மூத்தவனை சாயங்காலத்தில் தூளி கட்டி தூங்க வைப்பது ஐயன் நட்டு வளர்த்த இந்த வேப்ப மரத்தில்தான். அப்போது செல்வமச்சானின் ஐயன் நல்ல செயலராக இருந்தார். எந்நேரமும் வயல்காட்டில்தான் இருப்பு. ராத்திரி வீட்டுக்கு வராமல் பம்பு செட்டிலும் காட்டுச்சாலையிலும் அவர் படுத்துக்கொள்ளும் போதெல்லாம் ஆத்தா இங்கே வந்து ஐயனை திட்டிக் கொண்டே இருக்கும். ராத்திரி பூராவும் கண்ணை மூடாமல் கிடக்கும். வயல் வெள்ளாமையின் மீது உயிர் ஐயனுக்கு. சின்ன மச்சான் கல்யாணத்தின் போதுதான் இங்கே செங்கல் வீடு 2 குடிக்குமாக தனித்தனியாக எடுத்தது. வீடெடுக்கும் போது வேப்ப மரத்தை தொடவே இல்லை. அது ராஜா வாட்டம் நடுவில் நின்று கொண்டு எல்லாற்றையும் குனிந்து பார்த்தபடி இருந்தது. பிள்ளைகள் பிறந்து வளர்ந்து வீடு நிறைந்த போது ஐயன் பக்கத்து இடத்தையும் வாங்கினார். பெரிதாக தொட்டிக்கட்டு வீடு கட்டினார். எல்லோருமாக இங்கு குடிவந்தனர். ஐயன் மட்டும் ஏனோ புது வீட்டுக்கு வராமல் ஆத்தாவோடு காட்டுச்சாலையிலேயே தங்கிக் கொண்டது. எனக்கு இந்த சாலைதான் கடைசி வரைக்கும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டது. ஆத்தா போன பிறகு என்ன சொல்லியும் வீட்டுக்கு வர மசியவில்லை. காட்டுச்சாலையிலேயே தான் நடை தளர்ந்த பின்பும் இருந்தது. அதுவரை 50 ஏக்கரும் ஐயன் கைக்குள்ளேதான் இருந்தது. விதைப்பாடும் உழவும் அறுப்பும் என எல்லாம் ஐயன்தான். இப்போது வேப்ப மரத்தில் சாத்தி வைத்திருக்கும் இந்த மூங்கில் தடி எப்போதும் ஐயன் கையில்தான் இருக்கும். ஒரு முறை கரும்பு வெட்டு நடக்கும்போது இந்த மூங்கில் தடியால் 7 அடி நாகப்பாம்பை ஐயன் அடிச்சு தூக்கி போட்டதை ஆத்தா அடிக்கடி நினைவு கூர்ந்து சாகசத்தை போல சொல்லியபடி இருக்கும். பிள்ளைகள் அடுத்தடுத்து பிறந்தபோது ஐயன் வயக்காட்டு மண்ணை கரைத்து தான் ஒரு சொட்டு நாக்கில் வைத்தது. பேரப்பிள்ளைகளிடமும் சதா காலமும் வயல் விதைப்பு அறுவடை என்றுதான் பேசிக்கொண்டே இருக்கும்.
ஒரு முறை இந்த பக்கத்தில் எவரும் செய்ய துணியாத காரியமாக ஐயன் பொள்ளாச்சியிலிருந்து வேரோட 20 தென்னை மரத்தை பிடுங்கி லாரியில் ஏற்றி வைத்து 4 நடையாக கொண்டு வந்து இங்கு நட்டு வைத்தார். சுற்றுவட்டார ஊர்களில் இருந்தெல்லாம் சனங்கள் தென்னை மரங்கள் தழைந்து புது குருத்து விட்டதை வியப்பாக பார்த்து போயினர். அவர்களிடம் இதற்கு லட்ச ரூபாய் செலவானதாக செல்வமச்சான் பெருமையாக சொல்லும். ஐயன் ஆத்தா மீதும் அம்புட்டு பிரியமாக இருந்தார். ஒரு நாளும் திட்டி எவரும் பார்த்ததில்லை. ஆத்தா கடைசி வரைக்கும் கொண்டையில் பூவும் கழுத்தில் அட்டிகையுமாக ராணி ஆட்டம் கம்பீரமாக இருந்தது. மூத்த பேரன் கல்லூரி போன பின்புதான் ஆத்தா கண்ணை மூடியது. ஆத்தா காலமானதும் ஐயன் தளர்ந்து விட்டார். ஆனாலும் ஐயனால் வயக்காட்டுக்கு போவதை நிறுத்த முடியவில்லை. உடம்புக்கு முடியாமல் ஆன பின்பும் விடாப்படியாக வயற்காட்டு வெள்ளாமையையே போய் பார்ப்பேன் என அடம்பிடித்து கொண்டேதான் இருந்தார். கொழுந்தியால் முழுகாமல் இருக்கையில் சின்னமச்சான் மூங்கில் தடி ஊன்றியபடி வயற்காட்டு புறப்பட்ட ஐயனை தடுத்தார். நீங்க ஏங்கையா அலையறீங்க? வீட்டுல இருங்க, காட்டை நாங்க பாத்துக்கிறோம். சட்டென ஐயனுக்கு கோபம் வந்துவிட்டது. நீ என்னடா என் காட்டை பாக்குறது? சின்ன மச்சானை மூங்கில் தடியால் அடிக்கப் போய்விட்டார். வீட்டில் ஒரே ரகளையாக போய்விட்டது. அதன் பின்பு ஐயன் சின்ன மச்சானுடன் வெகு நாளைக்கு பேசவே இல்லை. ஐயன் காட்டுச்சாலையில் தனியாக இருந்தாலும் நன்றாகத்தான் இருந்தார். 4-5 மாதம் முன்னாடி ஒரு நாள் காட்டுச்சாலையில் ஐயனை காணவில்லை. எங்கு போனார் என்றும் தெரியவில்லை. வீட்டில் எல்லோரும் ஆளாளுக்கு நாலா திசையிலும் சென்று தேடினர். ஆறு, குளம், கிணறுகளை எல்லாம் கூட நோட்டமிட்டனர். ஐயன் கிடைக்கவே இல்லை. வீடு துக்க வீடு போல் ஆனது. விஷயம் கேள்விப்பட்டதிலிருந்து தேவானை தனிமையில் அழுதபடியே இருந்தாள். ஊர்க்காரர்கள் ஐயனை தேடுவதும் கொஞ்ச நாளில் ஓய்ந்து போனது. சின்ன மச்சான் மட்டும் ஐயனை தேடுவதை நிறுத்தவில்லை. சில வாரங்கள் போயின. கரும்பு காட்டுக்கு தண்ணீர் பாய்ச்ச விடிய காலையில் கிணற்றடிக்கு வந்த சின்ன மச்சான் ஐயன் காட்டுச்சாலை கயிற்றுக்கட்டிலில் படுத்திருப்பதை கண்டார். வீட்டுக்கும் ஐயன் திரும்பிய செய்தி வந்தது. தேவானையின் மனம் நிம்மதியடைந்தது. அந்த சிரிப்பும் அதிக காலம் நிலைக்கவில்லை. அடுத்த மாதமே ஐயன் மறுபடியும் காட்டுச்சாலையிலிருந்து காணாமல் போய்விட்டார். எங்கு போகிறார் என்பது பெரும் புதிராக குழப்பியது. மீண்டும் வீடு துக்கங்களை கொண்டது. தேவானை தனிமையில் அழுதவாறு இருந்தாள். சில நாட்களுக்கு பிறகு மழை தூறிய ஒரு சாயங்காலத்தில் ஐயன் எங்கிருந்தோ காட்டுச்சாலைக்கு திரும்பவும் வந்து சேர்ந்தார். ஐயனின் காணாமல் போகும் இந்த காரியம் வாடிக்கையாக நடந்து கொண்டே இருந்தது. ஒரு நிலையில் ஐயன் இப்படி போவதும் வருவதுமாக இருப்பதை வீட்டில் யாரும் பொருட்படுத்தாத சூழல் ஏற்பட்டது. தேவானைக்கு மட்டும் மனம் கேட்கவில்லை. ஐயன் காணாமல் போவதை தடுக்க வேண்டும் என நினைத்தாள். செல்வ மச்சானிடமும் சின்ன மச்சானிடமும் பேசினாள். அன்றிரவு ஐயன் அசந்து உறங்கும் நடுச்சாமத்தில் காட்டுச்சாலைக்கு போனார்கள். ஐயனை கயிற்றுக்கட்டிலோடு வம்படியாக தூக்கி வந்து வீட்டின் வலப்புறத்து பழைய வீட்டில் தங்க வைத்து விட்டனர். இங்கே ஐயன் எந்நேரமும் வேப்ப மரத்தை பார்த்து கொண்டு கைத்து கட்டிலிலேயே முடங்கியவர் போல் உட்கார்ந்திருந்தார்.
இருப்பினும் கொஞ்சம் அசந்தாலும் தடுமாறியபடி மூங்கில் தடியூன்றி வயக்காட்டுக்கு கிளம்பிவிட முயன்றார். எப்பொழுதும் வீட்டில் ஒருத்தர் ஐயனை கண்காணித்து கொண்டே இருந்தனர். என் மூத்த மருமகள் ஜோதியையும் சும்மா சொல்லக்கூடாது. இந்த வீட்டுக்கு வாழ்க்கைப்பட்டு வந்ததிலிருந்து ஐயனை அரும்பாடுபட்டு கவனித்து கொண்டாள். ஊரும் ஒரம்பரை சனங்களும் மெச்சினர். மாமனாரோட அப்பந்தான்னு நினைக்காம சொந்த அப்பனாட்டமே பாத்துக்கிறா. 2 நேரம் சத்து மாவு கஞ்சி ஊட்டி விடுறதாகட்டும், குளிச்சு விடும்போது ஒத்தாசை பண்றதாகட்டும், மல்லு மண்டு மெத்த நனைஞ்சா சுத்தம் செய்யறதாகட்டும், முகஞ்சுளிக்காம பண்றா மகராசி. 2 நாள் முன்னாடிதான் ஜோதியும் மகன் கணேசனும் மாசமாக இருக்கும் மகளை பார்க்க காரில் பெங்களூரு கிளம்பி போனார்கள். 2 பேரையும் உடனே கிளம்பி வரச் சொல்லி தகவலும் கொடுத்தாயிற்று. அவர்கள் 2 பேரும் வந்த பின்புதான் ஆக வேண்டிய காரியமெல்லாம் வேகமாக நடக்கும். வேப்ப மரத்தை சுற்றியுள்ள மேடு பள்ளங்களை தட்டி நிரப்பிவிட்டு ஜேசிபியை நிறுத்திய மாணிக்கம் இறங்கி நடந்து வந்தான். முதலைத்தோல் போல பாலம் பாலமாக பிளந்து கிடந்த வேப்ப மரப்பட்டையின் மீது சாய்ந்தபடி வெற்றிலை போட்டு கொண்டான். செம்மண் மீது மலைத்தட்டான்கள் மிகுதியாக பறந்தன. தேவானையும் நிகழ்கணத்துக்கு மீண்டாள். என்னென்ன வேலைகள் இன்னும் பாக்கி இருக்கிறது என்று நினைக்க தொடங்கினாள். முதலில் முத்துசாமிக்கு தகவல் சொல்லி அனுப்ப வேண்டுமென்பது நினைவு வந்தது. இந்த காலத்திலும் செல்போன் வைத்துக் கொள்ளாத ஆள் முத்துசாமி. எந்நேரமும் தண்ணி போட்டாலும் பெரிய காரிய சடங்கெல்லாம் நிதானமாக தப்பில்லாமல் செய்யக்கூடியவன். பந்தம் பிடிக்கிறது, மாத்துச்சேலை விரிக்கிறது என்று பொஞ்சாதியையும் ஒத்தாசைக்கு கூட்டிக் கொண்டு சரியான நேரத்திற்கு வந்து விடுவான். தூரஞ்சோலிக்கு இனி எங்கேயும் போகாமல் ஆள் வீட்டில் இருக்க வேண்டும். ஒவ்வொன்றாக நினைக்கையில் தேவானைக்கு நெஞ்சில் என்னமோ அடைத்தது போல இருந்தது. அப்பனை பார்த்த ஞாபகமே இல்லை. அம்மாவை வெள்ளைச்சீலையில் பார்த்ததுதான் நினைவே. கல்யாணமாகி கணக்கம்பட்டி வந்த பின்னாடிதான் ஐயன் மாமனில்லை அப்பன் என்று உணர்ந்தாள். இன்னைக்கு வரைக்கும் ஒரு சுடுசொல் கிடையாது, ஒரு முகஞ்சுளிப்பு கிடையாது. பெற்ற மகன்களை பேசினாலும் தன்னை ஒரு வார்த்தை என்றாலும் ஒரு வார்த்தை சொன்னதில்லை. புள்ள என்றுதான் பிரியம் வழியும் தொனியில் கூப்பிடுவார். தேவானைக்கு நினைக்க நினைக்க மனம் பொங்கியது. கண்ணீர் துளிகள் முட்டின. பெரிய காரியமாயிற்றே. எப்படியும் இன்னைக்கு சாயங்காலத்திலிருந்தே உரம்பரைக்காரர்கள் எல்லோரும் வர ஆரம்பித்து விடுவார்கள். வெளிப்பந்தலில் உட்கார காப்பி குடிக்க இடம் வேண்டுமென்றுதான் வேப்ப மரத்தை சுற்றி கிடந்த இடமெல்லாம் சுத்தம் செய்தது. இனிமேல் தான் பிளாஸ்டிக் சேர் வாடகைக்கு எடுத்து வந்து போடணும். காப்பி தண்ணிக்கு ஏற்பாடு செய்யணும். மாணிக்கம் ஜேசிபியை மீண்டும் ஓட்டத் தொடங்கினான். தேவானை ஐயன் மூச்சை கவனித்து பார்த்தாள். மெல்ல நெஞ்சுக்கூடு ஏறி இறங்கியது. கதவை ஒரு கழித்து சாத்திவிட்டு வெளியே வந்தாள். பெருமூச்சுடன் தனக்குள் சொல்லிக்கொண்டாள், 92 வருஷம். ஏய் அப்பா! தேவானைக்கு தான் எல்லாம் இவ்வளவு வருஷம் வாழ்வேன் என்கிற நம்பிக்கையே இல்லை. ஒரு கணம் ஐயனின் ஆயுள் மீது பொறாமை கூட எழுந்தது. 2 மாதத்திற்கு முன்னாடி வரைக்கும் ஒன்றுமே பிரச்சனை இல்லை. பல்லு கட்டி இருந்ததால் குழைய வேக வைத்த சோறாகட்டும், ஞாயிற்றுக்கிழமை கவிச்சி ஆகட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக அதக்கி அதக்கி சாப்பிட்டபடிதான் இருந்தார் ஐயன். வயற்காட்டுக்கு போகாமல் நிப்பாட்டி வைக்கிறது தான் பெரும்பாடாக இருந்தது. இந்த வீட்டுக்கு வந்த பின்னாடியும் ஒரு தடவை வயற்காடு வரைக்கும் போய்விட்டு இதோ வந்து விடுகிறேன் என்று போனவரை 4-5 மணி நேரமாக காணவில்லை. 6-7 பேர் பைக்கில் போய் தேடியும் ஆளே கண்ணுக்கு தட்டுப்படவில்லை. அப்புறம் குடிமங்கலத்தில் உள்ள பேத்தி வீட்டில் இருப்பதாக போன் வந்தது. இந்த தள்ளாட்ட வயதிலும் எப்படி பஸ் பிடித்து வழி கண்டுபிடித்து போனாரோ ஐயனுக்கு தான் வெளிச்சம். அங்கே போயும் நேராக பேத்தி வீட்டுக்கு போகாமல் காட்டுக்கு போய்விட்டார். வெங்காய நடவை பார்த்து கொண்டு இருந்திருக்கிறார். மறுநாள் தான் கார் வைத்து பேத்தி புருஷன் ஐயனை கூட்டிக் கொண்டு வந்தார். வீட்டுக்கு வந்த புறமும் இப்போது எதற்கு வெங்காய நடவு என்று சதா புலம்பியபடி கிடந்தார். கிடையா கிடந்தாலும் ஐயனுக்கு நினைப்பெல்லாம் வயக்காட்டில்தான். அவ்வப்போது பழைய வெள்ளாமை குறித்த கதைகளை எல்லாம் தனக்குத்தானே பேசியபடியே இருந்தார். திடீர் திடீர் என்று தேவயானையிடம் கேட்க ஆரம்பிப்பார். அறுப்புக்கு ஆள் வந்தாச்சா? வந்துருவாங்க மாமா, கம்முன்னு படுங்க செத்த நேரம். தேவானை பதில் சொன்னால் சரி என்று அமைதியாக தூங்கி விடுவார். இருப்பினும் நினைத்த போது எல்லாம் கேட்க ஆரம்பிப்பார். நெல்லு வண்டியெல்லாம் புறப்பட்டாச்சா? கேளு புள்ள. நேத்தே போயாச்சே மாமா. சரி சரி. இப்போதும் வயற்காட்டில் நெல்லறுக்கையில் செல்வ மச்சான் ஐயனை வயலுக்கு கூட்டி போய் வரப்பில் உட்கார வைத்து விடுவார். கண்ணை விரித்து கொண்டு ஆட்கள் நெல்லு மூட்டைகளை டிராக்டரில் அடுக்கியதையே உற்று கவனித்தபடி இருப்பார். தேவானை எழுந்து உள்ளே கயிற்றுக்கட்டிலில் கிடக்கும் ஐயனை பார்க்க போனாள். கடைசி நாட்களில் ஐயன் சின்ன குழந்தை போல் ஆகிவிட்டார். இந்த 2 வாரமாகத்தான் சுத்தமாக நடமாட்டம் இல்லாம கயிற்றுக்கட்டிலோடு முடங்கியது. போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை ராத்திரி கோயம்புத்தூரிலிருந்து சின்ன மச்சான் வந்து சத்து மாவு ஊட்டிவிட போன போது கையை தட்டி விட்டார். ஏதோ சன்னமாக சொன்னார். உத்து கேட்டபோதுதான் புரிந்தது. தோசை தோசை. தேவானை சமையற்கட்டுக்கு ஓடிப்போய் தோசை சுட்டாள். மெத்து மெத்தென்று ஊட்டி கொண்டு வந்த தோசையை சின்ன மச்சான் வாங்கி தேங்காய் சட்னி தொட்டு 2 வாய் ஊட்டினார். சப்பி சப்பி சாப்பிட்ட சாப்பிடவே ஐயன் தூங்கிவிட்டார். அப்போதே எல்லாருக்கும் ஐயன் கடைசி கட்டத்திற்கு போய்விட்டார் என தெரிந்துவிட்டது. இந்த 4 நாட்களாக சுத்தமாக நாவணங்கி விட்டது. என்றைக்கிருந்தாலும் ஒரு நாள் எல்லோரும் போகத்தானே போகிறோம் என்று எல்லோரையும் போல தேவானையும் மனதை தேற்றிக்கொண்டாள். நேற்று ராத்திரியிலிருந்தே ஐயனுக்கு சத்துமாவு கஞ்சி துளியும் உள்ளே போகவில்லை. செல்வ மச்சான் தான் ராத்திரி கஞ்சி கொடுப்பது வழக்கம். எப்பவும் போல் கஞ்சியை பதமாக ஊதி ஆற வச்சு ஊட்டினார். கஞ்சி உள்ளே இறங்காமல் கடைவாயில் வழியறதை பார்த்ததுமே வெளியே போய் துண்டால் முகத்தை மூடிக்கொண்டு மச்சான் அழுகாச்சி பிடித்து கொண்டார். ராத்திரியெல்லாம் எங்கையன் எங்கையன்னு என்று கண்ணை மூடாமல் அனத்தியபடி கிடந்தார். மச்சான் மனசு திடமாக்கி கொண்டு வீங்கின மூஞ்சியுடன் அதிகாலையில் முக்கியமானவர்களுக்கு தகவல் சொல்ல பைக்கை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு போய்விட்டார். வழியிலேயே மாணிக்கத்துக்கு தகவல் சொல்லிவிட்டு போயிருக்கக்கூடும். வேப்ப மரத்தின் உச்சி வாது மேல் ஒற்றைக்காகம் வந்தமர்ந்து கரைந்தது. மாணிக்கமும் தேவானியை நோக்கி குரல் கொடுத்தான். அம்மா, நிரத்தி முடிச்சாச்சுங்க.
தேவானை ஐயன் குறித்த நினைவுகளிலிருந்து மீண்டு வந்தாள். எழுந்து முன் வாசலை பார்த்தாள். துப்புரவாக ஒரே மட்டமாக செக்கச்சவேல் என்று இருந்தது. திருப்தியாகவும் இருந்தது. ஒரம்பரை சனங்கள் வரும் இடம் நர்வீஸாக இருப்பதில் நிம்மதியும் ஏற்பட்டது. தேவானை திரும்பி வீட்டின் உள்ளறைக்கு போய் அலமாரியிலிருந்து பணத்தை எடுத்து வந்து மாணிக்கத்திடம் கொடுத்தாள். பணத்தை வாங்கிய மாணிக்கம் எண்ணிக்கொண்டே ஜேசிபியை பார்த்து நடந்தான். தேவானை மாணிக்கத்திடம் சத்தமாக சொன்னாள். பக்கத்தாடி முருகன் ஸ்டோர்ல 100 கை வச்ச சேருக்கு சொல்லி இருக்குது. எடுத்துட்டு வந்து இப்பவே எல்லாம் வரிசையா போட்டுட்டு போயிரு. நாளைக்கு நேரமே பந்தல போட்டுறணும். சரிங்கம்மா. மாணிக்கம் ஜேசிபியை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். தேவானை மறுபடியும் திரும்பி ஐயனை எட்டி பார்த்தாள். ஐயன் நல்ல தூக்கத்தில் ஆழ்ந்து கிடந்தார். தேவானைக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கும் பங்காளிகள் எல்லோருக்கும் இப்பொழுதே போய் சொல்லிவிட்டு நங்கையாமார்களையும் ஒத்தாசைக்கு கூடவே கூட்டிக் கொண்டு வரலாம் என்று தோன்றியது. சட்டென்று போய்விட்டு வந்து விடலாம் என்று வெளிக்கேட்டு கதவை திறந்தாள். வடக்கு பார்த்து நடந்தாள். கதிரணைந்து கொண்டிருந்தது. பள்ளியிலிருந்து பிள்ளைகள் இறங்கி வந்து கொண்டிருந்தார்கள் பஸ்ஸிலிருந்து. என்றைக்கும் இல்லாமல் இன்றைக்கென்று வீட்டில் யாரும் இல்லாமல் தனியாக இருந்ததும் பழசையெல்லாம் நினைத்து கொண்டதுமாக தேவானைக்கு கண்ணை கரைத்து கொண்டு வந்தது. மந்தையை தாண்டி கிழுவை மரத்தில் வேலி போட்டிருந்த தோட்டத்தை பார்த்து ஓய் என்று குரல் கொடுத்ததும் கன்னியம்மா எட்டி பார்த்தாள். ஐயனுக்கு சரியில்லை கன்னியம்மா, நீ புறப்பட்டு வந்துரு. உன் குரலை கேட்டதுமே எனக்கு பக்குன்னுச்சுக்கா. சரி நீ நட, நான் பின்னாடியே வாரேன். வாரப்போ பித்தாள முக்காலியை எடுத்துட்டு வந்துரு, சீர்சனத்துக்கு வேணும். தேவானை நடந்து இன்னும் 7-8 வீடுகளுக்கு தகவல் சொல்லிவிட்டு திரும்புவதற்குள் கன்னியம்மா பித்தளை முக்காலியுடன் சாய மரத்தடியில் காத்திருந்தாள். தேவானைக்கு ஐயனை தனியே விட்டுவிட்டு வந்தது மனசுக்குள் அடித்து கொண்டிருந்தது. கால்களை எட்டி வைத்து நடந்தபடி பேசினாள். வெரசா நட, தனியா விட்டுட்டு வந்துட்டேன் ஐயனை. கதவை சாத்தினியாக்கா, நாயகி வந்து கவ்விட்டு போயிட போகுது. கன்னியம்மா சிரித்தாள். கம்மு நிறு, பெரியவங்களை போய். தேவானையால் கன்னியம்மாவின் கிண்டலை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அட நெசமா தான் கேட்டேன். 100ஐ தாண்டி கடையில கிடந்த என் கூட்டுக்காரரோட பாட்டனை நாய் கவ்விட்டு வந்து ஒருக்கா ரோட்ல போட்டுருச்சாமா. அப்புறமா ஒரு தாலி செஞ்சு அதுக்குள்ள அவரை உட்கார வச்சு உத்தரத்துல கட்டி தொங்க விட்டுட்டு காட்டுக்கு போவாங்களாமா. ஒண்ணுக்கு போனா ஒழுகிறதுக்கு ஒரு ஓட்டை இருக்குமாமா அதுல. மீண்டும் சிரித்த கன்னியம்மாளை தேவானை அதட்டி அடக்கினாள். சித்த நேரம் பேசாம வாயை மூடிக்கிட்டு வாடி. மேலும் சற்று தூரம் நடந்தனர். கன்னியம்மா கேட்டாள், எல்லோருக்கும் சொல்லியாச்சா? போனு போட்டிருக்கு, எல்லோரும் வந்துட்டு இருப்பாங்க. முன்னாடி வாசலெல்லாம் நிரவியாச்சு. டீ தூள் ஒன் யூஸ் தமரெல்லாம் சின்னவர் வாங்கியாருன்னாரு. கன்னியம்மா மடிச்சுருளை அவிழ்த்து வாய்க்குள் எடுத்து போட்ட புகையிலையின் வாசம் தேவனைக்கும் இதமாக இருந்தது. அரச மரம் முக்கில் திரும்பியதும் வீட்டை பார்த்தாள். அங்கிருந்தே முன் வாசலில் பிளாஸ்டிக் சேரெல்லாம் போட்டிருப்பது தெரிந்தது. கேட்டருகில் யாரோ உட்கார்ந்திருப்பது போல் பட்டது. அதுக்குள்ளார யாரு வந்தாங்க என்று யோசித்து கொண்டே வந்தவள் கேட்டு லைட்டை போட்டாள்.
முன் வாசலில் சேர் போட்டு உட்கார்ந்திருந்த ஐயன் கேட்டார், புள்ள, அறுப்புக்கு ஆள் வர சொல்லி இருந்தேன், இன்னும் ஆரையும் காணாமே, நீ எங்க போன இந்நேரம் வரைக்கும்? ஐயன் கையில் அந்த மூங்கில் தடி இருந்தது.